தமிழ் மொழிக்கே முதன்மையாக விளங்கும் தமிழ் கடவுளான முருகனுக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே ஆறுபடை வீடு உள்ளது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மை வியக்க வைக்கும் அளவிற்கு மிக பிரமாண்டமாய் வெளிநாட்டிலும் முருகன் கோவிலை நம் தமிழர்கள் கட்டியுள்ளனர் என்பதை நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. தமிழ்நாட்டில் பழனியில் இருக்கும் முருகனுக்கு மட்டுமே thaipusam அபிஷேகம் நடைபெறும் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டை அடுத்து malaysia வில் அமைந்துள்ள பத்துமலை முருகன் கோவிலில் thaipusam வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வெறும் சுண்ணாம்பு குன்றுகளால் உருவான இந்த குகை சுமார் 40 கோடி ஆண்டுகள் மிகவும் பழமையானது என்று கூறப்படுகிறது. மலைவாழ் மக்கள் மற்றும் பழங்குடியினர் வாழ்ந்து வந்த இந்த குகைக்கும் தமிழ் கடவுளான முருகனுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பற்றியும், malaysia வில் முருகன் கோவில் அமைக்க என்ன காரணம் என்பதை பற்றியும் காண்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1860 ஆண்டுகளில் பத்துமலை பகுதிகளில் வாழ்ந்த சீனர்கள் காய்கறி பயிரிட்டு வந்தனர். அவர்களுடைய விவசாயத்திற்கு உரம் தேவைப்பட்டது. ஆகவே அவர்கள் பத்துமலை குகைகளிலிருந்து வௌவால் சாணத்தை தோண்டி எடுத்து பயன்படுத்தி வந்துள்ளனர். அதற்கு முன்னர் இந்த குகைகளில் தெமுவான் எனும் மலேசிய பழங்குடியினர் வாழ்ந்து வந்தனர் என்று வரலாற்றுச் சான்றுகள் கூறுகின்றன. இவர்களும் பத்துமலையை தங்களின் புனிதத் தலமாக பயன்படுத்தி வந்துள்ளனர். திரு ஓ. இ. எம். மெய்யப்ப செட்டியார் அவர்கள் கனவில் முருகப்பெருமான் தோன்றி தண்டாயுதபாணி சிலை ஒன்று ஆற்றில் புதைந்து கிடப்பதாகச் சொன்னார். அதேபோல் ஆற்றில் சிலை கண்டுபிடிக்கப்பட்டது. malaysia வின் பத்துமலையில் உள்ள சிறிய குகையில் வேல் மாதிரி உருவம் கற்பாறையில் தெரிவதைக் கண்ட ஒரு தமிழ்ப் பக்தர் ஒரு மூங்கிலை நிறுவி அதை வேலாகக் கருதி வழிபட்டு வந்தார். 1864 இந்த ஆலயம் துவங்கப்பட்டது. அச்சமயம் இவ்விடத்தில் சலவைத் தொழில் செய்பவர்கள் வசித்து வந்தனர். பிறகு உலோகத்திலான வேல் நிறுவப்பட்டு முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டது என்கிறார்கள். இவ்வாலயம் 1878 இல் பத்துமலைப் பகுதிகளில் இருந்த சுண்ணாம்புக் குன்றுகளை ஆய்வு செய்த அமெரிக்க தாவரவியலாளர் வில்லியம் ஹோர்னடே என்பவர் பத்துமலையைப் பற்றி வெளியுலகத்திற்கு அறிவித்தார். பத்துமலையின் பெயர் புகழடைந்தது. தமிழகத்தில் நாகப்பட்டினத்திற்கு அருகிலுள்ள திருமலைராயன் பட்டினத்தைச் சேர்ந்த காயோராகணம் பிள்ளை malaysia வில் குடியேறி நிறைய சம்பாதித்திருக்கிறார். இவர் தான் சம்பாதித்த பணத்தில் ஒரு பகுதியை இறைபணிகளுக்காகவும் செலவழித்தார். kuala lumpur இல் மாரியம்மன் கோவில், கோர்ட்டு மலைக்குப் பக்கத்தில் விநாயகர் ஆலயம் போன்றவைகளை கட்டி முடித்தார். இவர் 1890 முதல் 91 வரை ஆண்டுகளில் பத்துமலை குகை முருகப் பெருமானுக்கும் ஆலயத்தை கட்டியிருக்கிறார்.
ஆரம்ப காலத்தில் முருகனை தரிசிக்க கரடுமுரடான பாதையில் செல்ல வேண்டியிருந்தது. 1892 இருந்து பத்துமலையில் thaipusam கொண்டாடப்பட்டு வருகிறது. 1920 குகைக் கோவிலுக்குச் செல்ல மரக்கட்டைகளிலான 272 படிக்கட்டுகள் கட்டப்பட்டன. அதன் பின்பு 1938ஆம் ஆண்டில் இந்த மலைக்கோவிலுக்குச் செல்ல 272 படிக்கட்டுகளைக் கொண்ட 3 நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. malaysia வில் அதிக எண்ணிக்கையிலான தமிழர்கள், இந்துக்கள் மட்டுமின்றி சீனர்களும் வந்து வழிபடக்கூடிய கோவில்களில் ஒன்று பத்துமலை குகை முருகன் கோவில். பத்துமலை என்பது malaysia வில் புகழ்பெற்ற ஒரு குகைக் கோவில் ஆகும். சுண்ணாம்புக் குன்றுகளில் இயற்கையாக அமைந்த குகைகளில் அமைந்துள்ள இந்த கோவில் மலேசிய தலைநகர் kuala lumpur இல் இருந்து 13 கிலோமீட்டர் வடக்கே கோம்பாக் மாவட்டத்தில் உள்ளது. இந்த குகைக்கோவிலின் உள்ளே பல குகைகள் உள்ளன. சுண்ணாம்புக் குன்றுகளுக்கு அருகில் செல்லும் 10 ஆற்றின் பெயரிலிருந்து பத்துமலை எனும் சொல் வந்தது. இங்குள்ள சுண்ணாம்புக் குன்றுகள் 40 கோடி ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை. பத்துமலை முருகன் கோவில் சிறப்பு. கோவில் அடிவாரத்தில் முதல் கடவுளான விநாயக பெருமான், ஆறுபடை முருகனையும் சிவபெருமான் மற்றும் அம்மனை தரிசனம் செய்யலாம். பத்துமலை முருகன் கோவில் வளாகம் 3 முக்கிய குகைகளையும் சில சிறிய குகைகளையும் கொண்டுள்ளது. பல்வேறு வழிகளில் கொண்டு வரப்படும் பால் அனைத்தும் வேலுக்கு அபிஷேகம் செய்யப்படுகின்றது என்பது இங்கு மட்டுமே நடைபெறும் நிகழ்வு. தமிழகத்தில் உள்ள கோவில்களில் இவ்வாறு செய்யப்படுவதில்லை. 3 நாட்கள் இடைவெளியே இல்லாமல் இரவு பகல் என அனைத்து நேரங்களில் தொடர்ந்து பால் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருப்பது இத்தலத்தின் பெருமைக்குரிய சிறப்பு. மிகப்பெரிய முருகன் சிலை. இயற்கையாக உருவான சுண்ணாம்பு குகைக்குள் அமைந்திருக்கும் இந்த கோவிலின் நுழைவாயிலில் அமைக்கப்பட்டிருக்கும் 140 அடி உயர பிரமாண்ட முருகன் சிலைப்பணி 2003ஆம் ஆண்டில் துவங்கப்பட்டது. பணி 2006ஆம் ஆண்டில்தான் நிறைவு பெற்றது. சிலை அமைக்க 2006ஆம் ஆண்டில் இந்திய மதிப்பில் 2,40,00,000 ரூபாய் செலவாகி அதன் முழுமையான கட்டுமானத்திற்கு 3 ஆண்டுகள் ஆனது. தாய்லாந்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட 1550 கனமீட்டர் கான்கிரீட், 250 டன் இரும்பு கம்பி மற்றும் தாய்லாந்தில் இருந்து தயாரிக்கப்பட்ட விசேஷ 300 லிட்டர் தங்க வண்ணப்பூச்சு பொன்னிற கலவையால் முருகனின் மேனி மின்னுகிறது. உலகளவில் malaysia வை அடையாளம் காட்டும் விதமாக இந்த கோவில் அமைந்துள்ளது. இதுவே முருகனுக்கு அமைக்கப்பட்ட உலகின் உயர்ந்த சிலையாக இதுவரை இருந்து வருகிறது. மலைமேல் இருக்கும் மூலவர் முருகன் மற்றும் வள்ளி தெய்வானை கோவில் குகையான மிகப்பெரிய குகைக்கு செல்லும் 272 கான்கிரீட் படிகள் உள்ளன. மேலும் அவை கோவிலுக்கு ஒரு அழகிய அணுகுமுறையைச் சேர்க்க வெவ்வேறு வண்ணங்களில் வர்ணம் பூசப்பட்டுள்ளன. இங்குள்ள கூரையின் உயரம் தரை மட்டத்திலிருந்து 400 மீ. அதில் ஒன்று கலைக்கூடம் மற்றும் மற்றொன்று அருங்காட்சியக குகை. இந்த இரண்டு குகைகளிலும் ஏராளமான இந்து சிலைகள் மற்றும் ஓவியங்கள் உள்ளன.
இந்த ஓவியங்கள் சூரபத்மன் என்ற அரக்கனை முருகப்பெருமான் போர் செய்து வெற்றி பெற்ற கதையை சித்தரிக்கிறது. மேலே சென்றால் முதல் குகையில் மூலவராகிய வேலாயுதர் முருகப்பெருமானை காணலாம். அங்கிருந்து மேலும் 25 படிக்கட்டுகள் மேலே ஏறி சென்றால் முருகன் வள்ளி மற்றும் தெய்வானை உடன் காட்சி அளிக்கிறார். விநாயகப் பெருமான், சிவபெருமான் மற்றும் பார்வதியிடமிருந்து ஞானப்பழம் பெறுவது போன்ற அழகிய சிற்பங்களின் காட்சிகளும் இங்கே அமைந்துள்ளது. பழனி மலையில் ஆண்டிக்கோலத்தில் இருப்பது போல் சிற்பமும் அழகிய நடராஜர் சிலையும் இங்கு உள்ளது. நம் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் இங்கு பல்வேறு சிற்பங்கள் உள்ளன. பத்துமலை குகை முருகன் கோவில் தாவர வகைகளும் விலங்கினங்களும். பத்துமலை சுண்ணாம்பு குகைகளில் பல்வேறு தனித்தன்மை வாய்ந்த தாவரங்களும் விலங்கினங்களும் காணப்படுகின்றன. இந்தச் சுண்ணாம்பு குகைகள் 40 கோடி ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை என்பதால் இங்கு காணப்படும் சிறுரக விலங்குகளும் சற்று மாறுபட்டுள்ளன. அதற்கு லிபிசிடாய் ரக சிலந்திகளையும் மற்றும் வௌவால்களையும் எடுத்துக்காட்டாகச் சொல்லலாம். இங்குள்ள மாக்காவ் குரங்குகள் பத்துமலையைச் சுற்றிப் பார்க்க வருபவர்களிடையே மிகவும் புகழ்பெற்றவை. மனிதர்களிடம் இவை மிக நெருக்கமாக பழகுகின்றன. அந்த நெருக்கத்தில் சுற்றுப்பயணிகளை, குறிப்பாகச் சிறுவர்களை அக்குரங்குகள் சில சமயங்களில் கடித்து விடுவதும் உண்டு. குகைக் கோவிலுக்கு கீழே இருண்ட குகை உள்ளது. மலேசியாவில் வேறு எங்கும் இல்லாத சில அரிதான விலங்குகள் இங்கு காணப்படுகின்றன. அந்த இருண்ட குகையில் 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு நீண்ட நிலக்குடைவுகள் இருக்கின்றன. குகைகளின் உட்கூரையில் தொங்கும் ஊசிப்பாறைகளும் குகைத்தரையில் சுண்ணக்கல் புற்றுகளையும் ஆயிரக்கணக்கில் காண முடிகின்றது. இந்த ஊசிப்பாறைகளும் சுண்ணக்கல் புற்றுகளும் ஆயிரமாயிரம் ஆண்டுகளாக குகைத்திரைகள், குகை முத்துக்கள், இரட்டை வழிச்சோழிகள் போன்றவற்றை உருவாக்கி வருகின்றன. பத்துமலை குகைகளின் சூழலியலை பாதுகாக்கும் பொருட்டு இருண்ட குகையின் உள்ளே பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. இருப்பினும் மலேசிய இயற்கைக் கழகம் அவ்வப்போது சிறப்பு கல்விச் சுற்றுலாவிற்கு ஏற்பாடு செய்கின்றது. சிறப்பு விழாக்கள், முருகனுக்கு உகந்ததாகக் கருதப்படும் நாட்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இங்கு வருடந்தோறும் தை மாதம் வரும் தைப்பூசத் திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த தைப்பூச விழாவில் இந்துக்கள் தவிர சீனர்கள் மற்றும் வேறு சிலரும் இங்குள்ள புனித ஆற்றில் நீராடிவிட்டு தமிழ்நாட்டில் முருகன் கோவில்களில் நேர்த்திக் கடன்களாகச் செய்யப்படும் அலகு குத்துதல், பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் போன்ற பலவிதமான நேர்த்திக் கடன்கள் இங்கும் இருக்கிறது. ஆனால் இங்கு தமிழர்களைத் தவிர சீனர்கள் மற்றும் பிற மதத்தைச் சார்ந்தவர்களும் முருகனுக்கு வேண்டிக் கொள்வதும் நேர்த்திக்கடன் செலுத்துவதும் ஆச்சரியமான ஒன்றாகும். பத்துமலை குகை முருகன் கோவில் malaysia நேரப்படி காலை 5:45 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருடம் பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? இல்லை என்றால் உங்கள் ஊரில் உள்ள பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.